திமுக எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. எப்பா ஏதாவது ஒரு ஆங்கிளில் அட்டாக் பண்ணால் பரவாயில்ல, முந்நூற்றறுபது டிகிரி அட்டாக் பண்ணால் நாங்கள் எப்படிப்பா பொழப்பு நடத்துறது அப்படின்ற மாதிரி திமுகவுடைய தலைமை பெரிய ஒரு புலம்பல்ல இருக்காங்களாங்க. இதுக்கு காரணம் யாரா அப்படின்னா எடப்பாடியார் அவர்கள். எப்பா கொஞ்சமாவது கேப் கொடுப்பா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க திமுக. அந்த அளவுக்கு வந்து திமுகவுக்கு அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. காரணம் யாரா அப்படின்னா எடப்பாடியார் அவர்கள். என்னப்பா என்ன அதிரடியாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே. ஆனால் ஒரு கட்டத்தில் முடியல அப்படின்ற மாதிரி திமுக படுத்துட்டாங்க. திமுகவை ஒரு கட்டத்தில் வந்து அடித்து துவைச்சு காயவே போட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா சம்பவம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரெண்டு சம்பவத்தை பற்றி இதில் நம்ம பேச போகிறோங்க. என்னடா அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம். அனைவருக்கும் மாவுக்கட்டு திட்டம் அப்படின்னு ஒரு திமுக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. அது எந்த திட்டம், யாருக்காகடா அப்படின்னா இந்த அரசு பேருந்துல பயணிக்கக்கூடிய பயணிகளுக்காக கொண்டு வந்த ஒரு திட்டம் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்டா அப்படி சொன்னேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எதுக்காக அப்படின்னா சென்னையில் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அம்மா ஒரு ஸ்டாப்பில் ஏறினாங்க. அடுத்த ஸ்டாப்பில் இறங்குறதுக்குள்ளே பார்த்தா ரெண்டு படிக்கட்டு ரெண்டு பக்கம் இருக்குது. பட் மூணாவதாக ஒரு படிக்கட்டு சடனாக பஸ்ஸில் நடுவில் பின்னாடி சீட்டுக்கு பக்கத்தில் வந்து விழுந்திருக்கு. என்னடான்னு பார்க்கும்போது பஸ்ஸு ஓட்டையாகி அந்த ஓட்டைக்குள்ளே விழுந்து எப்படியோ அதிர்ஷ்டவசமாக அந்த சக்கரத்தில் டயரில் மாட்டாமல் அதிர்ஷ்டவசமாக உயிர் பொழைச்சாங்க. ஒரு மெட்ரோ சிட்டியில் இவ்வளோ மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பேருந்து எந்த நிலைமையில் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இதுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை இபிஎஸ் அவர்கள் தெரிவித்தார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது திருச்சியிலேயோ கும்பகோணத்துலேயோ ஏதோ ஒரு ஊரில் கண்டக்டர் பாவம் க சீட்லாம் கொடுத்துட்டு அந்த பின்னாடி சீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னாடி படிக்கட்டுக்கு நேராக இருக்கக்கூடிய ஒரு சீட்டில் போய் உட்காந்து இருந்திருக்காரு. அந்த பஸ் என்னடானா ஒரு வளைவில் வளைஞ்சிருக்கு, பொசுக்குன்னு சீட்டோட பிடிக்கிட்டு போயிட்டு வெளியே விழுந்துட்டாரு. அவருக்கும் மாவு கட்டம் இலவசம் தான் போல. ஸோ என்னடா நடக்குது போக்குவரத்து துறையில் அப்படின்னு கேட்டால் போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து அதாவது திமுக அரசு தான் வந்து இந்த பஸ்ஸெல்லாம் வாங்கினாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் வந்து பஸ்ஸே வாங்கலை, அவங்க ஆட்சியில் வாங்கின பஸ்ஸு தாயா இது அப்படின்ற மாதிரி அடிச்சு விட்டாரு. எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியில் எவ்வளோ பேருந்துகள் வாங்கப்பட்டது அப்படின்றது பொதுமக்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டிலேயே வந்து அப்போதான் என்ன பஸ்ஸு புதுசாக இது கவர்மெண்ட் பஸ்ஸா அப்படின்ற மாதிரி வியர்ந்து பார்த்த ஒரு காலகட்டம். பஸ்ஸு பஸ்ஸு மாதிரி இருந்தது. அதுவும் போக அந்த எதுக்கு இவ்வளோ பஸ் அப்படின்ற மாதிரி எல்லா ஊர்களுக்குமே அதிகப்படியான பஸ்ஸு வந்து வழங்கப்பட்டதுங்க எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில். ஸோ இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது. இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை இப்போ சமீபத்தில் வந்து தெரிவித்தார். அதுக்கு உடனே வந்து திமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போதுமையா விட்டுருங்கய்யா எங்களை அப்படின்ற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்தில் தலைமைச் செயலர் வந்து போக்குவரத்து துறைக்கு கடிதம் வந்து அனுப்பி விட்டுருக்காரு. எல்லா பஸ்ஸும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வந்து நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தணும். அப்படி வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் உட்படுத்தலைன்னா மிக கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அப்படி ஏதாவது பஸ்ஸில் ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து ஒரு உத்தரவு பறந்துருங்க.
இது மாதிரியான அதிரடியான வேலையில் இறங்கியிருக்காரு இபிஎஸ் அவர்கள். இபிஎஸ் இதை வந்து ஒரு மேலோட்டமாக சொல்ல, இது மாதிரி வந்து குற்றம் நடக்குது அப்படின்னு மட்டும் சொல்லலை, இந்த குற்றத்துக்கு என்ன தீர்வு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பஸ்ஸுக்குன்னு ஒரு லைஃப் டைம் இருக்கும், ஒரு ஆயுட்காலம் இருக்கும், அதை வந்து குறைங்க. அதிமுக ஆட்சியில் வந்து இந்த லைஃப் டைம் அப்படின்றது கம்மியாக இருந்தது. இப்போ இந்த திமுக ஆட்சியில் அதனோட லைஃப் டைம் அப்படின்றதே இல்லை, ஓட்ட ஓட்ட எடுத்து ஓட்டுங்களா அப்படின்ற மாதிரி தான் விட்டுருக்காங்க போக்குவரத்து துறையை. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லைஃப் டைமை குறைச்சி ஓடிட்டு இருக்கக்கூடிய பேருந்துகளை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அது அது போக புதுசாக பேருந்துகளை வாங்கினா மட்டும்தான் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லியும் இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மாதிரி பண்ணால் மட்டும்தான் யா அந்த கவர்மெண்ட் பஸ் மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கையே வரும் அப்படின்ற மாதிரி அதிரடியான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருங்க. இதனாலேயே வந்து திமுக பயந்து போயிட்டு உடனே வந்து எல்லா பஸ்ஸையும் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்காங்க. ஸோ இன்னொரு சம்பவம் என்னடா அப்படின்னு பார்க்கும்போது, தகுதியே இல்லாதவனுக்கு வாய்ப்பும் அதிகாரமும் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தகுதியானவனாம் தகுதியே இல்லாதவனாயிருவான், திறமையே இல்லாதவனாக்கிடுவான் அப்படின்னு மறைமுகமாக சாடியிருக்காரு. மறைமுகமாக இல்லை, வெளிப்படையாகவே சாடியிருக்காரு. யார் அப்படின்னா நம்ம திமுகவினுடைய முதலமைச்சர் இருக்காரு, அவருடைய வாரிசு அமைச்சரான உதயநிதியை. ஏன்பா அவர் என்னப்பா பண்ணாரு அப்படின்னு கேட்டால், அவர் என்னங்க பண்ணலை, இதுக்கு முன்னாடி வந்து விளையாட்டுத்துறை வந்து எப்படி இயங்கிட்டு இருந்தது, இப்போ எப்படியா இயங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையான ஒரு கோபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க எடப்பாடியார் அவர்கள். என்னடா அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சம்மர் கேம்ப் ஸ்போர்ட்ஸ், இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மர் கேம்ப் வந்து நடக்கும். அது வந்து இவ்வளோ நல்லா ஃப்ரீயாக தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னையில் வந்து நீங்கள் கேம்புக்கு வந்தீங்கன்னா ஐநூறுரூவா நீங்கள் சார்ஜ் பண்ணணும், கட்டணும். யா மற்ற மாவட்டங்களில் நீங்கள் வந்து எதை ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா, இந்த கேம்புக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த கேம்பில் வந்து நீங்கள் சேரணும் அப்படின்னா இரநூறுவா கட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கான். ஏங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லி தாங்க அரசாங்கத்தை நம்பி வரோம், நீங்கள் ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி மக்களுடைய மனநிலையும் இருக்குது. இவ்வளோ காலமாக வந்து இந்த ஒரு திட்டம் அப்படின்றது இலவசமாக தான் இருந்தது முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சியிலையும் அதுக்கு முன்னாடி எல்லாமே எல்லா காலகட்டத்திலையுமே இந்த ஒரு திட்டம் அப்படின்றது ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவர் வந்த உடனே உலகளாவிய அளவில் நாங்கள் வந்து மெடல் வாங்குவோம், இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வைப்போம், அங்கே கூட்டு போவோம், இங்கே கூட்டு போவோம், ஸ்போர்ட்ஸ் அப்படி டெவலப் பண்ணுவோம், இப்படி டெவலப் பண்ணுவோம்னு சொன்ன உதயநிதி அவர்கள் வந்த உடனே என்ன பண்ணுறாரு, இல்லாதவங்ககிட்ட காசை வசூல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வராங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லேருந்து வரவங்க மட்டும்தான் அங்கே பயிற்சியில் இருக்காங்க. ஸோ அவங்க திறமையில் வந்து டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு, ஸ்போர்ட்ஸில் அவங்களுடைய திறமையை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக வராங்க. அவங்களுக்கு போய் ஒரு முட்டுக்கட்டை போடுற விதமாக திமுக இந்த ஒரு வேலையை பார்த்து விட்ருக்காங்க. குறிப்பாக வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த வேலையை பார்த்து விட்ருக்காரு. இதுதான் நீங்கள் வந்து இளைஞர்களை விளையாட்டில் ஊக்குவிக்கக்கூடிய லட்சணமா அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி இபிஎஸ் அவர்கள் ஊற்றிருக்காரு. திறமையே இல்லாதவனுக்கு அதிகாரம் கிடைச்சது அப்படின்னா இங்கே தகுதியானவர்கள் கூட தகுதி அற்றவளா ஆயிடுவாங்க அப்படின்றதுக்கு இதாங்க சாட்சி அப்படின்ற மாதிரி மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருங்க இபிஎஸ். ஆக மொத்தத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருந்துட்டு இருக்காரு இபிஎஸ் அவர்கள். இது வேற ஆரம்பம் தாங்க. ஓகே, தோண முடிச்சுக்கிறேன். போங்கிறது கிளம்புறது நான் சதீஷ். பா.